தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினை பாட வந்தருள்வாய் கலைமகளே.
அக்காலத்து வில்லும் இல்லாமல் இக்காலத்து இசை கருவியும் இல்லாமல் உங்களிடையே வில்லுப்பாட்டை பாட வந்துள்ளோம்.
பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே உம்மை
போற்றி போற்றி.
நீதியின் விளைச்சல்களை வர்த்திக்க செய்பவரே உம்மை
போற்றி போற்றி.
எங்களை ஆட்கொண்டவரும் நாங்கள் சேவிக்கிறவருமாயிருக்கிற எங்கள் அப்பன் இயேசு கிறிஸ்துவே உம்மை
போற்றி போற்றி. தன்னடத்தோம் என்று சொல்லியே விண்ணில் பாட
ஆமா வில்லினில் பாட
வந்தருள்வாயே சுதேவமே. பானை நந்தத்தோடு உடுக்கை கைத்தாளம் போட
ஆமா கைத்தாளம் போட
வந்தருள்வாய் ஆவியானவரே. மக்கள் மனதிலே இதமாக செய்தி சொல்ல
மக்கள் மனதிலே இதமான செய்தி சொல்ல
வரம் தர வேண்டும் ஐயா,
வரம் தர வேண்டும் ஐயா.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
12 சீசர்களில் ஒருவனும் பெத்சாயிதா பட்டணத்தாரும் யோனாவின் குமாரனும் பேதுருவின் சகோதரனுமான
ஆ ஓ சாபாஸ்.
நமது வில்லிசை கதாநாயகன் பரிசுத்த அந்திரேயா.
அப்படி சொல்லுங்கண்ணே.
அவரைத்தான் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்னாடி இன்றைய இந்திய இளைஞர்களின் நிலை என்ன?
என்னடா
என்னண்ணே?
60% இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகவும், நாளொன்றுக்கு 10 இளைஞர்கள் தற்கொலை செய்து கொள்கிறவர்களாகவும்,
ஐயோ ஐயோ,
ஐயோ,
கொலை குற்றப்பட்டியலில் 10 முதல் 30 வயது உள்ளவர்களாம் என்று ஆய்வறிக்கை கூறுகிறது.
அப்படியாண்ணே?
ஆமா தம்பி, இன்றைய நிலை இதுதான்.
ஆமாண்ணே, இந்த காலத்து இளைஞர்கள் ரொம்பவே கெட்டு போயிட்டாங்கண்ணே.
ஆமாடா தம்பி, சின்ன சிறு வயசு பையன் சீரழிஞ்சு திரிகிறானே, சாதிக்க வேண்டியவன் சாக்கடையில் கிடக்குறான். வயசு பசங்க இங்க வாழ்க்கை தொலைக்கிறாங்க, வயசு பசங்க இங்க வாழ்க்கை தொலைக்கிறாங்க.
கிடக்கிறான் வயசு பசங்க இங்க வயசு பசங்க இங்க.
அது மட்டும் இல்லடா தம்பி, அகில உலகத்தை அடிமைப்படுத்தும் ஆயுதமா, குமரி முதல் கிழவி வரை கொண்டாடும் பேராயுதமா, பல இளைஞர்களின் கனவும் சில இளைஞர்களின் வாழ்நாள் லட்சியமும் இதுதான்.
வேற என்னண்ணே? சரி சரி சரி. அது என்னண்ணே?
5 வருஷத்துக்கு முன்னாடி வித்தாண்டா ரிலையன்ஸ் செல்போனு.
செல்போன் வாங்கலையோ? செல்போனு 500 ரூபா 300 ரூபா.
சரியா சொன்னீங்கண்ணே.
ஹலோ ஹலோ, அட வாங்கிட்ட இல்லடா தம்பி.
ஹலோ ஹலோ, என்கிட்ட இல்லையா?
ஆமாடா தம்பி, ஹலோ ஹலோ ஹலோன்னு தன்னோட ஆயுசு நாட்கள்லாம் குறைக்கிறாங்க பாரு, அவங்கள தான் இப்ப கூற வந்தேன்.
ஓ அப்படியா சங்கரி?
ஆமாடா தம்பி, நம்ம அண்ணனோட கதை ஒண்ணு சொல்றேன், கேக்குறியா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணே சொல்லுங்க.
நல்லா இருந்தாயா மனுஷன்.
இப்போ
9 மணி ஆச்சுன்னா என்ன ஆச்சுனே தெரியலடா. பேச்சும் இல்ல மூச்சும் இல்ல, ஒரு போனு தான் எல்லாம் போச்சுடா.
ஏனே போச்சா?
போச்சுடா தம்பி போச்சு. செல்போனு உலகத்தையே கலக்குது, அதில் பல்லு போன கிளவி கூட சிரிக்குது.
கலக்குது, அது போன கிழவி கூட சிரிக்குது. செல்போனு உலகத்தையே கலக்குது, அது பல்லு போன கிழவி கூட சிரிக்குது. உள்ள போன உலகமே தான் தெரியுது, உள்ள போன உலகமே தான் தெரியுது. அது மெல்ல மெல்ல மனுஷனையே அழிக்குது, அது மெல்ல மெல்ல மனுஷனையே அழிக்குது, அது மெல்ல மெல்ல மனுஷனையே அழிக்குது.
இப்படிப்பட்ட காலத்துல வாழ்வை தொலைத்தவர்கள் எல்லாம் இயேசுவிடம் அழைத்து வருவதே அந்திரேயாவின் முதல் பணியா இருந்தது.
அப்படியாண்ணா?
கெட்டு போயிருக்கிறவர்களையும் மனமுடைந்திருக்கிறவர்களையும் சமாதானம் இல்லாதவர்களையும் இயேசுவிடம் அழைத்து வருவதே அந்திரேயா.
எப்படி நான் அழைப்பாரா?
தம்பி கேளுடா இத. வருவாய் தருணம்
இதுவே அழைக்கிறாரே ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே ஆண்டவர் இயேசு உன்னை. கெட்டது போதும் உடைந்தது போதும் வருத்தத்தோடு இருப்பது ஏன்? கெட்டது போதும் மறைந்தது போதும் வருத்தத்தோடு இருப்பது ஏன்? வாழ்வை மாற்ற ஒருவருண்டு, இயேசுவின் பாதம் அமர்ந்திரு நீ. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
இப்படி வறுமையிலும் கஷ்டத்திலும் உள்ளவர்களை இயேசுவுக்கு அறிமுகம் செய்வதே அந்திரேயா.
கஷ்டத்தில் உள்ளவர்களை மட்டுமானே?
பின்ன யார தம்பி அழைப்பாரு? அந்திரேயா முதலாவது இயேசுவிடம் தன் சகோதரனான பேதுருவை அறிமுகப்படுத்தினார். நமக்கு கொடுக்கப்பட்ட பணியும் அதுதானே.
இப்போ என்னதான் சொல்ல வரீங்கண்ணே?
1976ஆம் ஆண்டு தொடங்கி இந்த ஆலயத்தில் அந்திரேயாவாக பணிபுரியும் நம் தாய் தந்தையருக்கு முதலாவது நன்றி
சரி,
நன்றி என்று சொல்லுகிறோம் அப்பா, முழு மனதோடு சொல்லுகிறோம் அப்பா. நன்றி என்று சொல்லுகிறோம் அப்பா, முழு மனதோடு சொல்லுகிறோம் அப்பா. நன்றி எங்கள் அம்மா, நன்றி எங்கள் அப்பா, நன்றி எங்கள் அப்பா, நன்றி எங்கள் அம்மா.
உன்னையும் என்னையும் அந்திரேயாவை போல் ஆலயத்துக்கு அழைத்து வந்தவர்கள் அவர்கள் தானே.
ஆமாண்ணே, அதை மறந்துட்டேனா?
மறக்க கூடாது தம்பி, மறக்க கூடாது. அவர்களைப் போல நாம பலரை அழைத்து வர வேண்டும் என்று அல்லவா?
அதுக்கு ரொம்ப நாள் ஆகுமேனே.
ஏண்டா தம்பி?
ஆமாண்ணே, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, அப்புறம் எப்படி நான் என் குழந்தை குட்டிகள்லாம் கூப்பிட்டு வர்றது?
அப்படி இல்லடா தம்பி, நம்மை படைத்தவரும் இந்நாள் வரை கண்மணி போல காத்தவரும் கருணை நாயகன் இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களை அழைத்து வர வேண்டுமடா.
சரியா சொன்னீங்கண்ணே.
ஆமாடா தம்பி, இந்த 48வது பண்டிகையில் நாம் ஒரு உறுதி கொள்வோமா?
என்ன உறுதிண்ணே?
50ஆம் ஆண்டு பண்டிகைக்கு இரண்டு
கைகளில் ஆத்துமாக்களை அழைத்து வருவோம் அந்திரேயா போல். இரண்டு கைகளில் ஆத்துமாக்களை அழைத்து வருவோம் அந்திரேயா போல்.
கூப்பிட்டுட்டு வரோண்ணே.
ஆமாடா, இதுதான் கிறிஸ்தவம். இப்படி அழைத்து வருபவர்களே கிறிஸ்தவர்கள்.
சரியா சொன்னீங்கண்ணே.
அது மட்டும் இல்லடா தம்பி, யான் பெற்ற இன்பத்தை மற்றவர்களும் பெற்று மகிழ்ப்பதே நம் தமிழர் பண்பாடு கூட.
ஆமாண்ணே.
இதற்கு மேல அந்திரேயாவை பற்றி புரியும் என்று நினைக்கிறேன்.
புரியாம இருக்குமானே?
புரியும், புரியும். மற்றவர்களையும் குடும்பத்தாரையும் அழைத்து வருவோம். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். ஆலயம் வருவோர்க்கு இணை இல்லையே, இங்கு ஆராதனை செய்பவர்க்கு குறை இல்லையே. ஆலயம் வருவோர்க்கு இணை இல்லையே, இங்கு ஆராதனை செய்பவர்க்கு குறை இல்லையே.
அண்ணா இதை சொல்ல மறந்துட்டீங்களே.
அது வேண்டாடா தம்பி.
சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
குடி குடியை கெடுக்கும், குடிக்காதுன்னு சொன்னா அடிக்கும்.
ஏனே?
சொன்னா நீ வீட்டுக்கு போக முடியாது தம்பி. 1 2 3 4.
குடிக்கிறான், பொருளான், குட்டிக்காரன் அடிக்கிறான், ஆனாலும் குடிக்கிறானே ஏன் ஏன் ஏன்? திறக்கிறான், அடிக்கிறான், தலைகீழ கிடக்கிறான், ஆனாலும் அடிக்கிறானே ஏன் ஏன் ஏன்? குடிக்கிறான், பொருளான், குட்டிக்காரன் அடிக்கிறான், ஆனாலும் குடிக்கிறானே ஏன் ஏன் ஏன்? திறக்கிறான், அடிக்கிறான், தலைகீழ நடக்கிறான், ஆனாலும் குடிக்கிறானே, ஏன், ஏன், ஏன்?
பாவம், பாவம்,
பாவம், பாவம், பாவத்தின் சம்பளமே மரணம். பாவம், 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 பாவத்தின் சம்பளம் தான் மரணம்.
சிரித்தோம், சிந்தித்தோம், சிரிப்பை மறப்போம், சிந்தனையை ஏற்போம். நிறைவாக கரங்களை கூப்பி இதுவரை குறைவின்றி காத்த என் தேவனே உமக்கு
நன்றி, நன்றி.
பொறுமையோடு காத்த சபை மக்கள் உங்களுக்கு
நன்றி, நன்றி.
எங்கள் பரம தகப்பனும் பார்ப்போற்றும் ஏக தேவனே, எங்களை ரட்சித்து வழி நடத்தும். ஆமென்.